பொது வைத்திய நிபுணர் ப- வைத்தியர் பிரவீன்சனுடன் திடீரென இடத்தில். ஆ.
ஆ. கிளினிக்கு வாராக்கள் முதலாவது இங்கால பக்கம், அதாவது இந்த கிளினிக்கில் வந்து அஹ், நடபாதையோரமாக இருக்கிற வாங்குல தான் எல்லாரும் இருக்கணும். சரியா? அது இந்த இருக்கு நடபாதையோரமாக இருக்கிற வாங்குல. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ப்ரெஷர் அளக்கிற இடம் இருக்கு. அவங்க கூப்பிடுவாங்க ஒவ்வொரு ஆளாக. ப்ரெஷர் அளந்ததுக்கு பிறகு என்னன்னு சொன்னால் அதுக்கு அங்கால பக்கம் வெளிப்பக்கமாக ஜன்னலோரமாக இருக்கிற வாங்குல தான் அவங்க இருக்கணும். அப்போ வாங்கில் இருக்கக்குள்ள வந்து அதுக்கு பிறகு தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வைத்திய நிபுணர் பார்க்குற பக்கத்துக்கு ஒரு இருக்க தொகுதி இருக்குது, வைத்தியர்கள் வைத்திய அதிகாரிகள் பார்க்கறதுக்குரிய தொகுதி இருக்குது. அப்போ அஞ்சஞ்சு பேராக வந்து அதில் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க பார்த்து கொண்டு போகலாம். அதுக்கு பிறகு இந்தியாவில் ஃபார்மசி இருக்குது. சரியோ? ஃபார்மசிலையும் மேக்சிமம் அதாவது அதிகளவாவது அஞ்சு பேர் தான், அஞ்சு பேருக்கு மேலே இருக்கக்கூடாது. அதில் அஞ்சு பேராக்கள். அப்போ அங் வைத்திய அதிகாரி பே பார்த்ததுக்கு பிறகு ஃபார்மசிக்கு வாரத்துக்கு இடையில அந்த கதவுக்கு அங்கால கொஞ்சம் நாங்கள் கதிரையை போட்டு வச்சிருக்கோம். இந்த இந்த நுழைவாயில் நுழைவாயிலுக்கு அங்கால இருக்கைகள் இருக்கு. அப்போ வைத்திய அதிகாரி பார்த்ததுக்கு பிறகு அங்கிருந்து மருந்தகத்துக்கு வாரத்துக்கு இடையில ஒரு ஓய்வெடுக்கிறதுக்குரிய ஒரு கதிர தொகுதி இருக்குது. அப்போ அந்த கதிர தொகுதியில இருந்துட்டு ஆறுதலா வந்து அவங்க இங்கே ஃபார்மசியில மருந்து எடுக்கலாம். அப்ப அதை விட இந்த இடம் இப்ப இந்த இங்க ஆவண காப்பகத்துக்கு வந்து எப்படி என்று சொன்னா நோயாளர்கள் வந்து வரக்குள்ள அவங்க கதிரையில இருந்து உண்மையாக கையை உயர்த்தி காட்டணும். அப்ப நாங்க ஒரு தாதி அதிகாரியோ அல்லது சுகாதார உத்தியோகத்தோர் வந்து அவங்கள்ட்ட கிட்ட போய் உங்களோட என்ன இது, உங்களோட கொப்பி இது, அப்ப அதுக்குரிய கார்டுகளை நாங்க அங்க கொடுப்போம். நோயாளர்கள் வந்து எந்த காரணம் கொண்டும் அனாவசியமா நடந்து திரியக்கூடாது. அதாவது இந்த இடத்துக்கு வரக்கூடாது. உண்மையா அவங்க இருக்க வேண்டியது அந்த கதிரையோரம் அங்கால அந்த நுழைவாயிலுக்கு அங்கால இருக்கிற அந்த ஓய்வெடுக்கிற இடம், மற்றது இந்த மருந்தகம், அவ்வளோத்துக்குள்ளதான் அவங்களோட நடமாட்டம் இருக்கணும். அதை தாண்டி இந்த இடத்துக்கு வரக்கூடாது. உண்மையா நோயாளர்கள் அப்படி வாரத்தால அவங்களுக்கும் பிரச்சனை, இங்க கடமைக்கு சரியான இடையூறு. அதை விட இந்த ஆவண காப்பகம் இந்த இடத்துல முந்தி நோயாளர்கள் வாரத்தால காசு காணாம போயிருக்கு, செல்போன் காணாம போயிருக்கு, கிளினிக் கோப்பிகள் காணாம போயிருக்கு, நர்சஸோட உடைமைகள் காணாம போயிருக்கு. அப்ப இதுக்கு பொறுப்பு சொல்றது யாரு? அந்த பிரச்சனைக்காக அதுக்காகத்தான் நாங்கள் கொண்டு வந்த நடைமுறை வந்து இந்த இருக்குது, உட்பிரவேசிக்க வேண்டாம். இது காலங்காலமாக இருக்குது இந்த வைத்தியசாலையில். அப்போ இங்கே வர நோயாளிகள் ஒருவரும் இதை மதிக்கிறது இல்லை. அப்போ இந்த முறை நாங்கள் இதை நடைமுறைக்கு கொண்டு வரோம். இதுக்குள்ள நோயாளர்கள் வரக்கூடாது. அதே நேரம் அனாவசியமாகவும் வந்து எழும்பி நடமாடி திரியக்கூடாது. நன்றி.
இதான் எங்களோட டைம் காப்பி. இந்த நோயாளர்களை குறிப்பு கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதுக்காண்டி கொஞ்சம் அளவு மட்டுப்படுத்தி அவங்களுக்கு டைம் பிரித்து கொடுத்தது தான்
அதாவது இந்த நான்கு கொப்பி கொடுத்துருக்கீங்க. இந்த நாலு கொப்பிலேயும்
இல்லை நாலு இப்போ எங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது இப்போ டேண்டா அதுக்கேற்ற மாதிரி நோயாளிகள் எங்களுக்கு நாலு அந்த நாலாக பிரித்து கொடுத்துருக்குறோம்.
ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஐம்பது நோயாளி என்றா, ஓ நாலு என்ன மூணா பிரி நாலாக பிரிச்சிருக்கீங்க.
நாலு
ம்
பிரித்து அதில் எயிட் டு நைன், நைன் தான் nine to ten, இது டென் டு லெவன், இது லெவன் டு டுவெல். இந்த டைம் கொடுத்ததால அவங்க எயிட் எட்டு மணி ஆக்கலண்டா ஏழு ம ஏழரைக்கு வந்தால் போதும். ஏழியாக வர தேவையில்லை. ஏழரைக்கு வந்தால் அவங்களுக்குரிய நம்பர் எடுத்து எங்களை வாங்க போட்டிருக்கிறோம். அதை கலர் கோட் அடித்து அந்தந்த நம்பர் போட்டிருக்கோம். அந்த வந்த ஆர்டர் முறைப்படியே அவங்க முதலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அந்த அடி அதுக்குரிய இதில் இருந்தாங்கன்னா நாங்கள் நம்பர் கொடுத்து கார்டுகளை வாங்கி வைப்போம். வாங்கி வந்து இங்கே அவங்களுக்குரிய அந்த டாக்குமெண்ட்ஸ் கார்டுகள் எல்லாம் மாற்றி ரிப்போர்ட்ஸ்கள் எல்லாம் எடுத்து அவங்க அவங்களோட கையில் கொண்டு கொடுப்போம். கொடுத்தா பிறகு ப்ரெஷர் பார்த்துட்டு டாக்டர்ஸுக்கு பார்க்க விடுவோம். டாக்டர் பார்த்ததுக்கு பிறகு எங்களுக்கு அங்கே வாங்கலாம் நாங்கள் போட்டு வச்சிருக்கோம் பேஷண்ட் ஓய்வு எடுக்கிறதுக்கு. அதில் வெயிட் பண்ணதுக்கு பிறகு ட்ரக்ஸ் கொடுக்குறது அதில் முறைப்படி கொடுத்த நம்பர் முறைப்படி முதல் ஐந்து ஐந்து பேரை நாங்கள் ட்ரக்ஸ் கொடுக்க எடுக்கிறோம். எடுத்து போவாங்க. எடுத்து அதால் எங்களோட வெயிட்டிங் டைம் கொஞ்சம் குறையுது.
அப்படியே இது போடுவோம்.
சரி, இது வந்து கிளினிக்குக்காக புதுசாக அடித்த புதுசாக நாங்கள் அச்சிடப்பட்ட புத்தகம்.
ம்
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய கொப்பியிலிருந்து சில மாற்றங்களோடு நாங்கள் இந்த கொப்பி அடிச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரிழிவு சம்பந்தமான நோயாளிகளுக்காக நாங்கள் எங்களுடைய பழைய புத்தகத்திலிருந்து சில விடயங்களை மாற்றி அமைச்சிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முன் அட்டைப்படம் அதே மாதிரி இருக்கும். அதை விட புதிதாக நாங்கள் என்னத்தை சேர்த்திருக்கோம் என்று சொன்னால் நீரிழிவு சம்பந்தமான தகவல்கள் தமிழ்லே இருக்குது, ஓரளவு பெரிய எழுத்தில் இருக்குது, வாசிக்கலாம். அதை விட நீரிழிவு சம்பந்தமான உணவு கட்டுப்பாடு இருக்குது. அதை விட உயர்குருதி அமுக்கம் சம்பந்தமான நோய்க்கான ஆலோசனைகள் தமிழிலே இருக்குது. அதையும் விட எடை கட்டுப்பாடு, ஒருவர் உடற் அதிக உடற்பருமனாக இருந்து தனது எடையை குறைக்க விரும்பினார் என்று சொன்னால் அவருக்குரிய ஒரு மாதிரியான எடை கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு சம்பந்தமான எவ்வளவு சாப்பிடணும் அந்த அளவுகள் எல்லாமே இதில் இருக்குது. அப்போ இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆளுக்கு இவர் வந்து இப்போ இந்த உணவு கட்டுப்பாடு சம்பந்தமாக தனக்கு பொருத்தமாக இல்லையான்றதை வந்து வைத்தியர் ஒரு ஆள்கிட்ட கேட்டு அதன்படி நடக்கலாம். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கொப்பியில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த அனுவல் ஸ்க்ரீனிங். இப்போ அனுவல் ஸ்க்ரீனிங்ன்றது வந்து இந்த கொ புத்தகத்தில் நாலு தான் இருக்குது. இப்போ இந்த அதுக்குரிய விளக்கம் வந்து நாலு வருஷத்துக்கு ஒருக்கா நாங்கள் இந்த புது புத்தகத்தை மாற்றணும். அடுத்தது குறிப்பிட்ட சில ப பரிசோதனைகள் வந்து ஒவ்வொரு வருஷமும் கட்டாயம் செய்யணும். அதுக்காக நாங்கள் இதுக்காக புதுசாக ஒரு குளம் ஒன்று போட்டிருக்கிறோம். அதுக்கு பேர் அனுவல் ஸ்க்ரீனிங். அப்போ அவ்வாறு செய்யக்குள்ளே வந்து என்ன நடக்குமென்று சொன்னால் ஏதாவது விடுபட்டது தெரியாமல் விடுபட்ட ஏதாவது சில விஷயங்களை நாங்கள் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கணும். அப்போ நோயாளிகளுக்கு தெரிய வேண்டியது இந்த அனுவல் ஸ்க்ரீனிங் கட்டாயம் ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்குரிய பொருத்தமான பரிசோதனைகளை அவங்களாவே ஞாபகம் வச்சு கொண்டு செய்யணும். அதை நாங்கள் வைத்தியரிடம் காட்டும் பொழுது அவர் அதுக்குரிய இதுகளை ஆலோசனையும் தருவார், வழிவகைகளையும் செஞ்சு தருவாங்க. நன்றி.
கிளினிக்கா? கிளினிக்.